முதல்ல இந்த கோவிலினுடைய சிறப்பு அம்சங்களை நான் சொல்லிடுறேன். அடுத்தது இந்த கோவிலுக்கு எப்படி வரணும், இந்த கோவில் எங்கு அமைந்திருக்கு அப்படின்ற எல்லாவற்றையும் பார்த்துடலாம். ஸ்ரீ வரமுக்தீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்துல காமாட்சி அம்மனும் இருக்கிறாங்க. இந்த ஆலயத்துல முதல் சிறப்பு நம்ம உள்ள போகிறதுல இருந்தே சொல்லிடலாம். உள்ள போகும் பொழுது நந்தி எப்பொழுதுமே சிவபெருமானை மட்டும் பார்த்த மாதிரி தான் இருப்பாரு எல்லா ஆலயங்களிலும். ஆனா இந்த ஆலயத்துல மட்டும் சிவபெருமானை நந்தீஸ்வரர் ஒரு பக்கம் மட்டுமே பார்க்கிறார், மறுபக்கத்தை காமாட்சி அம்மன் மீது வைக்கிறார். இப்பொழுது அம்மனையும் பார்க்கிறார், ஐயனையும் பார்க்கிறார். இந்த ஒரு கோலம் அப்படின்றது இந்த கோவில்ல இருக்குங்க. அதே போல கோவிலினுடைய மதில் சுவற்றின் மேல் கிட்டத்தட்ட 63 லிங்கமார்கள் இருக்கிறாங்க. இந்த கோவில்ல கொடிமரம் அப்படின்றது கிடையாது, நவகிரகமும் கிடையாது. ஏனென்றால் நவகிரகத்தையும் தன்னுள் அடக்கி இந்த கோவில் அருள் பாவிக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் குறிப்பாக இந்த கோவிலுடைய சிறப்பம்சம் என்னவென்றால், இந்த கோவிலில் சிவபெருமானுடைய மூச்சுக்காற்றை உங்களால் உணர முடியும். அங்க கோவிலில் இருக்கக்கூடிய பிற விளக்குகள் அமைதியாக இருக்கும். சிவபெருமானுக்கு மேல் இருக்கும் ஒரு விளக்கு மட்டும் ஆடிக்கொண்டே இருக்கும். மற்ற விளக்குகள் மிக அமைதியாக தான் இருக்கும். ஆனால் இந்த ஒரு விளக்கு மட்டும், இதை என்ன சொல்றாங்கன்னா சிவபெருமானுடைய மூச்சு காற்று அப்படின்னு சொல்றாங்க. மூச்சு விடும் பொழுது அதுல காற்று வரும் அல்லவா, அந்த காற்றை தான் குறிப்பிடுறாங்க. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த கோவில்களுக்கு எத்தனையோ நடிகர்கள் வராங்க, எத்தனையோ இந்த அதாவது பொலிட்டீஷியன் வராங்க, நிறைய பேர் இந்த கோவிலுக்கு வராங்க. எதனால வராங்க? அவ்வளவு சிறப்பு அம்சங்கள் இருக்கு. ஏன்னா சுமார் 2000 ஆண்டுகள் பழமையான ஒரு கோவில், பல்லவர் காலத்தில் பல்லவர்களால் கட்டப்பட்ட ஒரு கோவில் அப்படின்னு சொல்றாங்க.
அதான் மெயின்.
இன்னும் நிறைய சிறப்பம்சங்கள் அப்படின்றது இருக்குது. வாங்க உள்ள போய் பார்க்கலாம். கோவிலினுடைய நுழைவு வாசல் இது கிடையாதுங்க. இப்ப கோவிலினுடைய பணி நடந்துகிட்டு இருக்குது, கோபுர பணி நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றதுனால சைட்ல வந்துட்டு நீங்க கார் பார்க் பண்றதுக்கு நல்ல வசதியா நிறைய கார் பார்க் பண்ற அளவுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு பிரதோஷம் அன்றும் சிவபெருமானுக்கு சிறப்பு வாய்ந்த எந்தெந்த நாட்கள் இருக்கிறதோ, கார்த்திகை தீபம் எதுவாக இருந்தாலும் சரி, சிவபெருமானுக்கு இங்கு நிறைய விசேஷ பூஜைகள் நடக்கப்படுங்க. இங்க அபிஷேகம் அப்படின்றது நடக்கப்படும். இதுல இன்னும் சிறப்பம்சம், ஐயனை நீங்க கிட்டக்க போய் பார்க்கலாம், ரொம்ப பக்கத்துல போய் பார்க்கலாம். கோவிலினுடைய வரலாறு எல்லாத்தையுமே அவங்க புகைப்படமா எடுத்து இங்க வச்சிருக்கிறாங்க. அதாவது எத்தனை வருடங்களுக்கு முன்னால இது எப்படி இருந்தது, யாருனால இதை வந்துட்டு அடுத்த கட்டத்துக்கு இதை கொண்டுட்டு போனாங்க அப்படின்ற எல்லாவற்றையும். காமாட்சி அம்மனுடைய கர்ப்ப கிரகம் எப்பவுமே சரி நம்ம முழுமையா காட்ட மாட்டோம். கர்ப்ப கிரகத்துல இருக்கக்கூடிய ஐயனாருக்கிட்ட சரி அம்பாளாகட்டும் சரி காட்ட மாட்டோம். இதை நீங்க நேர்ல வந்து தரிசனம் பெறுங்க, அதுதான் நல்லது. எப்பவுமே கோவில்ல நிறைய திருப்பணி நடந்துட்டு இருக்கிறதுனால நிறைய விசேஷம் வரப்போகிறது. அதற்கான பேனர்களையும் நம்ம கோவிலை சுற்றி வரும்பொழுது அங்கங்க நம்மளால பார்க்க முடியுது.
கோவில் அருகிலேயே, அதாவது கோபுர வாசல் இருக்கு பார்த்தீங்களா? அந்த வாசல் வழியா நீங்க உள்ள நுழையும் பொழுது இடது பக்கத்துல உங்களுக்கு கோவில்ல திருமணம் செய்யக்கூடிய திருமண மண்டபம் இருக்கு. எவ்வளவோ நாயன்மார்கள், சித்தர்கள் வந்து இந்த கோவிலை வழிபாடு செஞ்சிருக்காங்க அப்படின்றத உணர்த்துற வகையில இங்கு சித்தர்களுடைய பெயர்களும் பொறிக்கப்பட்டிருக்குது. நீங்க வந்துட்டு அந்த கோவிலை சுத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நீங்க வெளியில இருந்து இதை பார்க்கும் பொழுது உங்களுக்கு என்ன தெரியும்னா, இது ஏதோ வந்துட்டு இப்ப கட்டின கோவில் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா இப்ப கட்டின கோவில் கிடையாதுங்க. இது பழமை வாய்ந்த கோவில் தான். இங்க பாருங்களேன், எவ்வளவு ஒரு அதிசயம். எப்படி காட்சி வந்துட்டு கொத்து கொத்தா வந்துட்டு வில்வ பழங்கள் வந்து தொங்கிட்டு இருக்குன்னு பாருங்களேன். கண்டிப்பா நான் இது நிறைய இடங்கள்ல நான் பார்த்தது கிடையாது. அப்ப என்னை பொறுத்த வரைக்கும் ஐயா ரொம்ப சந்தோஷமா இந்த இடத்துல உயிரோட்டமா இருக்கிறாரு அப்படின்றது நம்மளால உணர முடியுது இதன் மூலியமா. கோவில்ல பெயிண்டுகள் தான் இப்படி அடிச்சிருக்கிறாங்க. அந்த பெயிண்ட்ன்றதுனால நமக்கு இப்ப இருக்கிற காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி இருக்கிற பெயிண்ட் அப்படின்றதுனால நமக்கு அதனுடைய வந்துட்டு பழமைத்தன்மை தெரியாம போயிடுச்சு. ஆனா உள்ள போய் ஐயனை பார்க்கும் பொழுது உங்களுக்கு நல்லா தெளிவா தெரியுங்க. அப்படியே கண்கொள்ளா காட்சியா இருந்தது. ரொம்ப மன நிறைவா இருந்தது ஐயனை பார்க்கும் பொழுது. அப்புறம் கோவிலுக்கு டொனேஷன் கேட்டாங்க. எப்பவுமே சரி, கோவிலுக்கு டொனேஷன்னா கொடுங்க. நீங்க கோவிலுக்கு செய்ய செய்ய உங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும். என்ன கஷ்டம் இருக்கோ, எவ்வளவு துன்பங்கள்ல நீங்க இருக்கிறீங்களோ, அந்த துன்பங்கள் அனைத்தும் அதாவது வந்து காத்துல கரையிற மாதிரி கரைஞ்சு போயிடுங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு கோவிலுக்கு நம்ம செய்யறதுல எந்தவித வருத்தமும் படக்கூடாது. கேட்டுட்டா நீங்க கொடுத்துருங்க. நிறைய சிறப்பம்சங்கள் இதுல வந்து பதிக்கப்பட்டிருக்குது. நம்மளால இதை பார்க்க முடியுது. இந்த கோவிலினுடைய இன்னும் நிறைய சிறப்பம்சங்கள் என்ன கிடைக்கும் இந்த கோவிலுக்கு வந்தா அப்படின்னா, ஐயனுடைய தரிசனம், அம்பாளுடைய தரிசனமும் கிடைக்கும். நந்திமார்களுடைய நந்தியோட தரிசனம் அப்படின்றது நமக்கு கிடைக்கும். அடுத்ததாக குழந்தை வரம் வேண்டி வரக்கூடியவங்களுக்கு இந்த கோவில் ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் உங்களுடைய ஜாதகத்தை கொண்டு வந்து இங்க நீங்க வழிபாடு செய்யும் போது ஸ்ரீ வரமுக்தீஸ்வரர், அதாவது வரம் தரக்கூடிய முக்தீஸ்வரரா தான் இங்க இருக்கிறாராம். உங்களுடைய ஜாதகத்தை நீங்க வைத்து இங்க வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு எந்த விதமான எப்பேற்பட்ட ஜாதகத்துல தோஷமோ எந்த கெட்டதோ எது இருந்தாலும் சரி அதை அனைத்தையும் திருத்தி எழுதிடுவாரு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. குறிப்பாக குழந்தை வரம், திருமண தடைகள் இவை அனைத்தும் நீங்கி குடும்பத்துல பாலகனா வந்து ஐயன் உங்களுக்காக அவதரிப்பார். அம்பாளும் உங்களுக்கு அவதரிப்பாங்க. இவை அனைத்தும் நடந்து நிறைவேறி இங்கே எவ்வளவோ பணக்காரங்கன்றதுன்னா பெரிய பெரிய ஆட்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே போல செலிபிரிட்டி அப்படின்னு சொல்லலாம். இங்கு வரும்பொழுது அவர்கள் பணக்காரங்க அப்படின்ற ஒரு அந்தஸ்து கிடையாதா. ஆனா இங்க வந்து போயிட்டதுக்கு அப்புறம், அதாவது இங்க வந்து போயிட்டு திரும்ப வராங்க பாத்தீங்களா, இங்க வரும்பொழுது வாடகை கார்ல வந்திருக்கிறாங்க.
திரும்ப வந்துட்டு மறுபடியும் கோயிலுக்கு போயிட்டு வரும்பொழுது, அதாவது ஒரு தடவை வரும்பொழுது வாடகை காரு, மறு தடவை வரும்பொழுது சொந்த கார்ல வந்ததா சொல்றாங்க. நிறைய பேர் இந்த கோவிலுக்காக நிறைய விஷயங்கள் அப்படின்றத சொல்றாங்க. அங்கு கோவில்ல கடை வச்சிருக்கிறாங்க கோவிலுக்கு முன்னாடி. அங்கேயும் இதே தான் சொல்றாங்க. இது போல இந்த கோவிலுக்கு வர்றவங்க அவ்வளோ முதல் தடவை வரும், ரொம்ப கஷ்டமா வருவாங்க. எங்கள்கிட்ட வந்து பேரம் பேசுவாங்க. அதாவது பொருள் வாங்குறதுக்கு சாமிக்கு இவ்வளோ ரேட்டா இருக்கேன்னு சொல்லுவாங்க. ஆனா இப்போ வந்துட்டு அந்த மாதிரி கிடையாதுங்க. அவங்க வராங்க, சொல்லிட்டே வாங்குறாங்க. நான் முதல் தடவை பேரம் பேசுற நிலைமையில இருந்தேன், ஆனா இப்ப கிடையாது. கோவிலுக்கு தான் இந்த காசு போதும்னா இந்தாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு அந்த அளவுக்கு இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. பேச கேட்டிருந்தேன். அவங்க ரொம்ப கூச்சப்பட்டாங்க. கிராமம், ஏன்னா இது முழுக்க முழுக்க ஒரு கிராமப்புறத்துல அமைஞ்சிருக்குதுங்க. திருவள்ளூர் மாவட்டம் எருமைவெட்டி பாளையத்துல இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. நீங்க ஃபுல்லா வந்துட்டு பைபாஸ்ல தான் நீங்க போற மாதிரி இருக்கும். அங்க இருந்து ஒரு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் மட்டும் ஊருக்குள்ள போற மாதிரி இருக்கும். இந்த விளக்கு தான். பிற விளக்கை இப்ப காமிக்கிறேன் பாருங்க. அந்த பிற விளக்கெல்லாம் அமைதியா இருக்கு பாருங்க. எந்தவித ஆர்ப்பாட்டமும் இல்லாம அமைதியா இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்படியே மேல பாருங்க, இது ஆடிக்கிட்டே இருக்கு இல்லைங்களா? உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்புறம் நாங்க கோவில் ஐயனை தரிசனம் செஞ்சுட்ட பிறகு நாங்க அப்படியே பக்கத்துல வந்தோம். இந்த கோவிலுக்கு ஒரு குன்றின் மேல் இருக்கு. ஏன்னா மலையில தான் இந்த கோவில் இருக்கு, நமக்கு பார்த்தாலே தெரியுது. அடுத்தது நாங்க வரும்போது அதுல இருந்து ஒரு குன்று அப்படின்றது இருக்கு. இங்க வந்து ராமர் கோவிலும் இருக்குதுன்னு சொல்றாங்க பக்கத்துல. அதே போல அம்மன் ஆலயமும் இருந்தது. ஐயனை பார்த்துட்டு அம்மனை பார்க்கலைன்னா எப்படி? அப்படியே அம்மனையும் போய் தரிசனம் செஞ்சுட்டு ரொம்ப திருப்திகரமா இருந்தது இந்த ஒரு பயணம். இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம இதுக்கப்புறம் கோவில்களுக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள்ட்ட பேசி சிறப்பு அம்சங்களை அவங்களே பேச சொல்ல போறோம். அங்க வரக்கூடிய மக்கள்கிட்டையும் நம்ம கேள்வி அப்படின்றது கேட்க போறோம். இனி வரும் வீடியோக்கள்ல இதை நம்ம தொடர்ந்து பண்ணலாம்னு இருக்கிறோம். அதனால உங்களுடைய ஆதரவு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளுடைய ஓம் நமச்சிவாய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய ஓம் நமச்சிவாய சேனலை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. இது போன்ற பழமையான கோவில்களை உங்களுக்காக நான் கொண்டு வந்து கொடுக்க போறேன். இனி தொடர்ந்து இது போன்ற பதிவுகள் வரப்போகிறது. அதுவும் சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய மிக அருகில் இருக்கக்கூடிய நிறைய கோவில்களை உங்களுக்காக காமிக்க போறேன். ஏன்னா நிறைய கோவில்கள் நிறைய மன்னர்களாலும் நிறைய நிறைய வந்துட்டு அந்த காலத்துல இருக்கக்கூடிய ஞானிகள், யோகிகள் இவர்களாலும் வந்துட்டு கோவில்கள் உருவாக்கப்பட்டு இருக்கிறது. அது நமக்கு தெரியல. இனி நம்மளுடைய ஓம் நமச்சிவாய சேனல்ல பார்ப்போம்.